அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. உதவி செய்யும் மனோபாவம். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன் சகோதரன் அக்கிரமக்காரனாக இருக்கும் நிலையிலும் அக்கிரமத்துக்குள்ளானவனாக இருக்கும் நிலையிலும் அவனுக்கு உதவி செய் என்று கூறினார்கள். மக்கள், அல்லாஹுடைய தூதரே, அக்கிரமத்துக்குள்ளானவனுக்கு நாங்கள் உதவி செய்வோம், அக்கிரமக்காரனுக்கு நாங்கள் எப்படி உதவ முடியும் என்று கேள்வி எழுப்பினர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய கைகளை பிடித்து அக்கிரமம் செய்ய விடாமல் தடுத்து கொள்வாய், இதுவே நீ அவனுக்கு செய்யும் உதவி என்று குறிப்பிட்ட இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 2444 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பொருத்தமான நேரத்தில் செய்யப்படுகின்ற நல்லுதவிகள் தனி மனிதர்கள் இதன் மூலமாக வளர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். உலக வாழ்வில் பரஸ்பரம் உதவி கொள்வதையும் உதவி தேடுவதையும் இயற்கையான ஒரு அம்சமாக அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். இன்னென்னவற்றின் உதவி இல்லாமல் எதுவுமே வாழ்ந்துவிட முடியாது என்கின்ற நிலை கூட உண்டு. பெரும் காரியங்கள் அனைவரின் உதவி இருந்தால்தான் அது பரிபூரணமாக நடைபெற்று முடிப்பதற்கு சாத்தியமாகும். துல்கர்னைன் என்ற அரசர், அவர் குறித்து வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான். இந்த வரலாறு அத்தியாயம் 18 சூரத்துல் கஹஃப் என்ற அந்த சூறாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பகுதியிலே வாழ்ந்த மக்கள், துல்கர்னைனே, நிச்சயமாக யஜூஜ் மாஜூஜ் என்னும் மக்கள் எங்கள் ஊரில் வந்து பெரும் விஷமம் செய்கிறார்கள். எங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் நீர் ஒரு தடையை ஏற்படுத்தும் பொருட்டு ஒரு தொகையை நாங்கள் உமக்கு சேகரம் செய்து கொடுக்கலாமா என்பது போன்ற அந்த பாதிப்புக்குள்ளான மக்களுடைய கேள்வி. அந்த வேளையிலே துல்கர்னைன் அவர்கள், என்னுடைய இரட்சகன் எனக்கு கொடுத்திருப்பதே போதுமானதாகும், மிக்க மேலானது, உங்களுடைய பொருள் தேவையில்லை, எனினும் உங்கள் உழைப்பை கொண்டு எனக்கு நீங்கள் துணை நில்லுங்கள். உங்களுக்கும் அந்த அலட்சாட்டியக்காரர்களுக்கும் இடையிலே உறுதியான ஒரு தடுப்புச் சுவரை எழுப்பி விடுகிறேன் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி அல் குர்ஆன் 18 சூரத்துல் கஹ்ஃப் வசனம் 95 பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு சமுதாய மக்கள் இன்னொரு சமுதாயத்தின் மூலமாக அழிச்சாட்டியத்துக்கு உள்ளாக்கப்படுகின்ற போது அவர்களுக்கு ஆறுதல் அளிக்கும் முகமாக ஒரு பாதுகாப்பு கட்டமைப்பை உருவாக்கி கொடுத்ததைத்தான் இந்த நிகழ்வு நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்களுடைய தோழர் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மற்றவர்களுக்கு உபகாரம் ஒத்தாசை புரிவதிலே தன்னிகரற்றவர்களாக திகழ்ந்தார்கள். நாம் வாழ்கின்ற இன்றைய காலகட்டத்தில் பரஸ்பரம் உதவி உபகாரம் பெற்றுக்கொள்கின்ற மனோபாவத்தை நாம் வலிந்து நமக்கு மத்தியிலே உருவாக்கி கொள்ள வேண்டும். குடும்பத்தில் தேவையுடையவர்களுக்கு, பக்கத்து வீட்டாருக்கு, தெருவாசிகளுக்கு, சமுதாயத்திற்கு உதவும் இயல்பை தேடி உருவாக்கி கொள்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். பிறருக்கு உதவுவதென்றால் நன்மை நிறைய கிடைக்கும் என்பது மட்டுமல்ல, அதுதான் நம்முடைய சமூக பொறுப்பின் அடையாளம் என்பதையும் நாம் புரிந்து கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த அடிப்படையிலே இஸ்லாமிய மார்க்கம் எப்படி பிறருடைய மனநிலைகளை புரிந்து கொண்டு உதவி செய்கின்ற மனோபாவத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்ததோ அதிலே பரிபூர்ணமான முறையிலே நாம் அமையப்பெற வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் மற்றவர்களுக்கு உதவி புரியும் விஷயத்திலே அருள் பாலித்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.